Hi Ashok, good afternoon. ஆ நான் சாப்பிட்டேன். நீ சாப் நீங்க சாப்பிட்டீங்களா? அசோக் சாப்பிட்டாச்சா? Hi Sakthivel, good afternoon. லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். புரோட்டாவா? Super super. Instagram idea நான் போகவே இல்லை. நான் எங்கேயாவது ஃபால் நான் வீடியோ போட்டிருக்கேன், நான் பார்த்தீங்களா? நான் இப்பதான் ஃபோனே எடுத்தேன். காலையிலேருந்து ரீல்ஸ் போட்டு வீடியோ எடுத்துட்டு. ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் இப்பதான் சாப்பிட்டேன். செந்தில் ஓகே, நான் சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Hi Bala, good afternoon. என்ன சாப்பிட்டேன்? தயிர் சாதம். ஓகே, சைடிஷ் என்ன செந்தில்? பாலா என்ன பண்றீங்க? நான் வந்து சாப்பிட்டுட்டு லைவ் போடுறேன். அக்கா லைவ் முடிச்சுட்டு போயிட்டு ஃபாலோ கொடுங்க. லைவ் முடிச்சுட்டு உடனே நான் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவேன் குட்டீஸுங்களை அழைக்கிறது. எனக்கு கொஞ்சம் கூட ஃப்ரீயே இருக்காது. சாப்பிட்டேன் இட்லி அக்கா. மதியத்துக்கு இட்லியா? ஏன் சக்திவேல் சாப்பாடு லஞ்ச் முடிக்கலையா? ஆ நான் நல்லா இருக்கேன் பாலா, நான் சூப்பரா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? ஓ, ஊறுகாய் side dish. Okay okay, super super. நேற்றைய தினம் ஆப்பம் தோசை மாதிரியே சுட்டு இருக்கீங்க. நான் அப்படிதான் சுடுவேன். நான் வந்து மூடி போட்டு எடுப்பேன். எனக்கு அப்படிதான் பிடிக்கும். ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க பாலா. எப்படி இருக்கீங்க? லைக் போட்டீங்களா? சிலம்பரசன் சாப்பிட்டாச்சா? இன்னும் டைம் இருக்கு அப்படிதானே?
இல்லக்கா, இட்லி காத்தால ஆக்குனது. ஓ, காத்தாலனா நாங்க என்ன தெரியுமா சொல்லுவோம்? காலையில செஞ்சது இல்லைன்னா கருக்களோட செஞ்சது அந்த மாதிரி சொல்லுவோம். கருக்களோட அப்படின்னு சொல்லுவோம் ஊர்ல. சில ஊர்ல காத்தாலன்னு சொல்லுவாங்களா? Okay okay. Red dress நல்லா இருக்கு. Okay, thank you Bala. புதுசா வரவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாண்டி ஹாய் ஹாய். நான் சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டுட்டு வேக வேகமா லைவுக்கு வரேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நான் காலையில இருந்து வேலையே போகலப்பா. காலங்காத்தால. ஓ அப்படியா? நாங்க கருக்களோட அப்படின்னு சொல்லுவோம். காலை நான் கருக்களோடயே எழுந்திருச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் ஊர்ல எல்லாம். அக்கா மனோஹரியப்பா என்ன தங்கம் நீங்க சொல்றீங்கன்னு புரியல. அப்படியா? நான் சொல்றது புரியலையா? லைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் புரியலையா நான் பேசுறது? நான் கிளியரா தானே பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை, நான்வெஜ் எதுவும் எடுக்கல. என் பையன் சாம்பார் தான் வேணும்னா, நேற்று நான் ரசம் வச்சதுக்கே சாப்பாடை திருப்பி எடுத்துட்டு வந்துட்டான் ஸ்கூல்லேருந்து. ரசம் சாம்பார் தான் வேணும்னா தான் சாம்பார் வச்சு பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணினேன். என்னது வீக்க வீக்க சாப்பிட்டு வெயிட் ஏறுமா? என்ன சாப்பிட்டு வெஜ்ஜா? என்ன சொல்லியிருக்கீங்க பாலா? எனக்கு புரியல. வெயிட் ஏறும்னு சொல்லியிருக்கீங்க, பட் என்ன சாப்பிட்டா வெயிட் ஏறும்? நிலா, நான் வந்து கொலுசுலாம் ஏதாவது ஃபங்க்ஷன் போனாதான் போடுவேன், மற்றபடி நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், கழட்டி போட்டுருவேன். சொல்லுங்க சாண்டி. சாண்டி சொல்லுங்க. காலையில இருந்து வேலையே போகலப்பா. என்னைக்கெல்லாம் வந்து நம்ம சீக்கிரம் எழுந்திருச்சு வேலை செய்யணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு வேலை ஆக மாட்டேது. என்னைக்கெல்லாம் நம்ம லேட்டா எழுந்திருச்சு அச்சச்சோ வேலை கிடக்குது அப்படின்னு பயந்துட்டு செய்யறோமோ அப்படியே வேலை அன்னைக்கு சீக்கிரம் முடிஞ்சிருது. அப்படிதான் நான் காலையில வந்து சீக்கிரம் எழுந்திருச்சேன் காலையிலேயே. பசங்களை வந்து ஸ்கூல் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனா லேட்டா எழுந்துற அன்னைக்கு வேக வேகமா அந்த பயத்திலேயே ரெடி பண்ணி விட்டுறேன். வேகமாக சாப்பிட வெயிட் ஏறுமா? ஓ அப்படியா? ஓ பொறுமையா உக்காந்து மென்னு சாப்பிடணுமா? நான் அப்படிதான் மென்னு சாப்பிடுவேன். என்னமோ தெரியல, லைவ் போகணும் அப்படின்ட்டு வேக வேகமா சாப்பிட்டுட்டு வந்தேன். மாமா அவங்க போயிட்டாங்க, ஆபீஸ் போயிட்டாங்க. சாருக்கு லீவே கிடையாது. நான் எடுக்க சொன்னாலும் அவங்க லீவ் எடுக்க மாட்டாங்க. லைவ்ல ஒருத்தர் கூட இல்ல. நாலு லைக் இருந்துச்சு, அதுல ஒரு லைக் யாரோ எடுத்துட்டாங்க.
நான் நானா எனக்கு ஃபுல் டே வேலை இருக்கும். காலையில எழுந்திருப்பேன், ஸ்கூல் வந்து ரெடி பண்ணி விடுவேன். சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி ஹேட் வாட்டர் குடிக்கணும். வாட்டர் குடிச்சா தொப்பை போடுன்னு சொல்லுவாங்களே பாலா. அதனால நான் அதை வந்து ஒன் ஹவர் கழிச்சு தான் நான் வந்து தண்ணி குடிப்பேன். சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு தான் நான் வந்து தண்ணி குடிப்பேன். வெயிட் தொப்பை போடும்னு சொல்லுவாங்கல்ல. நான் எனக்கா வேலை இல்லை. காலையில எழுந்திரிப்பேன், ஸ்கூல் ரெடி பண்ணி கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வருவேன். வந்து நான் வந்து சாப்பிடுவேன், குளிச்சுட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு வீட்டு வேலை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுவேன். வாஷ் பண்ணிட்டு லஞ்சு வந்து சமைக்க ஆரம்பிப்பேன். அப்புறம் அதுலேயே வந்து லஞ்சு செஞ்சு கொண்டு போய் ஸ்கூல்ல வச்சுட்டு வந்து துணியெலாம் வாஷ் பண்ணுவேன். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு ஓ சுடு தண்ணீர் குடித்தால் உடல் எடை குறையும். எனக்கு போதும், இந்த வெயிட்டு போதும், இனிமே ஏறாம இருந்தா போதும். நானே எனக்கு சிக்ஸ்டி கேஜி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் கருணாகரன் சார், எப்படி இருக்கீங்க? Good afternoon sir. Good afternoon sir. சாப்பிட்டீங்களா சார்? நான் சாப்பிட்டேன். சாம்பார் பீன்ஸ் பொரியல் சாப்பிட்டுட்டேன். நீங்க கேட்காமலேயே நான் சொல்லிட்டேன். அப்புறம் லஞ்ச் வந்து சாப்பிட்டுட்டு லைவுக்கு வருவேன். லைவுக்கு வந்துட்டு ஸ்கூல்ல அழைக்க போவேன். அப்புறம் அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு அவங்கள ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு அவங்கள ரெடி பண்ணி டான்ஸ் கிளாஸு கராத்தே கிளாஸு கொண்டு போய் விடணும். Okay bye Bala. Good afternoon Karunakaran sir. அதுக்கப்புறம் அந்த கேப்பில் தான் நான் வந்து ரீல்ஸ் போடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் காலையிலேயே போட்டேன். அப்புறம் அதை சமைக்கிறப்ப கொஞ்சம் வீடியோ எடுக்கணும், குக்கிங் வீடியோ எடுக்கணும். ஃபுல் டே எனக்கு வேலை இருக்கும். Balamurugan hi, good afternoon. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும். உங்களுக்கு தெரியும்ல.
காலையிலேருந்து வெயில் அடிச்சு. கருணாகரன் சார், உங்க ஊர்ல மழை பெய்யுதா நெய்வேலியில? இங்க காலையிலேருந்து கொஞ்சம் டல்லா இருந்தது. இப்ப வெயில் சரியா அடிக்குது. இந்த வெயிலுக்கு மழை வருமா என்னன்னு தெரியல. ரெண்டு பேர் நேரலை. யாரு சார்? சார் கருணாகரன் சார், ரெண்டு பேர் நேரலை. ஓ அப்படியா? என்னோட என்னோட லைவ்ல இருந்து ரெண்டு பேர் இருக்காங்களா? இப்பெல்லாம் வியூஸே கொடுக்க மாட்றாங்க, என்னன்னு. கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தானே கொடுக்கணும், கொடுப்பாங்க. நான் சாப்பிட்டேன் சார் கருணாகரன் சார். நான் வந்து இன்னைக்கு நான்வெஜ் செய்யலான்னு பார்த்தேன். ஆனா என் பையன் வந்து சாம்பார் வேணும் அப்படின்னு சொன்னான். சரின்னு முருங்கைக்காய் முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுட்டு பீன்ஸ் மட்டும் பொரியல் பண்ணினேன். என் பையன் சொல்றான், பொரியல் பண்ணீங்கன்னா ஒரு காய் பண்ணுங்கம்மா, ரெண்டு ரெண்டு காய் போட்டு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டு ரெண்டு காய்னா இப்ப கேரட்டு பீன்ஸ் ரெண்டையும் சேர்த்து செய்யறேன்னா, அப்புறமா கேரட்டு கோஸ் இது ரெண்டையும் அரிஞ்சு செய்யறேன்னா அந்த மாதிரி வேணாம், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அதனால வெறும் பீன்ஸ் மட்டும் பொரியல் பண்ணி கொடுத்தனுச்சேன்.
லைவ்ல யாருமே இல்லை, என்னதான் ப்ராப்ளம்னு தெரியவில்லை.